Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது முன்னாடி உள்ள கதையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பத்தால ஒரு இடத்துல வேலை கிடச்சிது. அப்போ நான் வந்தேன். வந்துட்டு கரெக்டாக ஒரு 8 மாதம் இருக்கும். 8 மாதத்தில் இங்கேருந்து எனக்கு ஓமனில் அழைப்பு வந்துச்சு. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி தூர போட்டுட்டு ஓமனுக்கு போயிட்டேன். ஓமனுக்கு போனதுக்கப்புறம் ஓமனில் அங்கே 8 மாதம் வேலை பார்த்தேன். 8 மாதம் வேலை பார்த்துட்டு அங்கேருந்து மறுபடியும் ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு வந்துட்டு என்னடா இது என்ன செய்ய அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அபகால ஒரு வேலை கிடச்சிது. அங்கே தான் டிரைவராட்டு மொத மொத போகிறேன். அப்போ டிரைவராக போனோடனே ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது கரெக்டாக போயிட்டேன். போயிட்டு ஸ்கூல் அங்கே அப்போ வந்து 3 மாதம் லீவு இருந்துச்சு. ஸ்கூல் முடிஞ்சது, 3 மாதம் லீவு வந்துட்டு. அப்போ எனக்கு சம்பளம் வந்து 1500 ரியால். அப்போ 3 மாதம் லீவுக்கு வந்து 4500 ரியால் சும்மா உட்கார வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், ஏன்னா பெருசாக வேலை இருக்காது. ஏன்னா ஸ்கூல் டியூட்டி தான் முக்கியமான டியூட்டி. அங்கே வந்து 2 மேடம் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைகள்லாம் வந்து ஸ்கூலில் படிக்குது. அப்போது ஒரு பொண்ணு வந்து காலேஜ் படிக்குது. அப்போ அந்த ஸ்கூல் டியூட்டிங்கிறது அது ஒரு பெரிய டியூட்டி தான் எனக்கு. அப்படிங்கும்போது அப்போ அந்த 3 மாதம் லீவ் வந்துருச்சு. அப்போ நம்ம முதலாளி என்ன செஞ்சார், யோசிச்சார், 3 மாதம் லீவ் வருதா இவனுக்கு வந்து சும்மா உட்கார வச்சு சம்பளம் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ டிக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தான். அப் அண்ட் டவுனே வந்து உங்களுக்கு 1200 ரியால் 1500 ரியால் அந்த ரேட்டில் முடிஞ்சிடும். அப்போ அந்த சமயத்தில் அவர் என்ன செஞ்சார், டக்குன்னு பிளான் போட்டார். 3 மாதத்துக்கு 4500 இவனுக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு அப் அண்ட் டவுன் போட்டு அனுப்பி விட்டோம்னு சொன்னால் நமக்கு வந்து 1500 ரியாலில் வேலை முடிஞ்சுது, பாக்கி 3000 ரியால் நம்ம பாக்கெட்டில் அப்படின்னு சொல்லி அவர் பிளான் பண்ணிட்டார். அப் அண்ட் டவுன்னா திருவனந்தபுரத்துக்கு இல்லை, பாம்பேக்கு தான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், பாம்பேக்கெலாம் அப்போ வந்து சிங்கிள் டிக்கெட் வந்து 600 ரியால் 700 ரியால் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ இவர் என்ன செஞ்சார், டக்குன்னு ஒரு டிக்கெட்டை போட்டு தந்து நீ ஊருக்கு போயிட்டு வா, உனக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். 8 மாதம் ஆச்சு. 8 மாதத்தில் நான் வாங்கிட்டு வந்த கடனும் அடையலை, ஒன்றும் அடையலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து எல்லாத்துக்கும் காசை பிடிச்சிட்டாரு. இக்காமா அடித்ததுக்கு காசை பிடிச்சிட்டாரு, லைசன்ஸு பண்ணதுக்கு காசை பிடிச்சிட்டாரு, அதுக்கு மெடிக்கல் போட்டதுக்கு காசை பிடிச்சிட்டாரு, எல்லாத்துக்கும் காசை பிடிச்சிட்டாரு. நமக்கு சம்பளம் எங்கேருந்து மிஞ்சும்? மாதம் மாதம் அவருக்கு மொய் வைக்கிறதே நமக்கு வேலையாக போச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து வரும்போது டிரைவராக வரல, நான் உனக்கு வந்து சொல்லி தந்திருக்கேன், அதனால் வந்து இதெல்லாம் நான் பிடிக்க தான் செய்வேன் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி அவர் பிடிச்சிக்கிட்டாரு. சரி ரைட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து லைசன்ஸு கிடச்சிது, நம்ம டிரைவராட்டு அங்கீகாரம் கிடச்சிது, அதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு போனால் போது பின்னாடி சம்பாத்தியம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் என்ன செஞ்சார், ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்தோடனே உனக்கு 1500 ரியால் டிக்கெட்டுக்கு உள்ள காசு நான் பிடிப்பேங்காரு.
என்ன இது, 1500 ரியால் அவர் தான் டிக்கெட் போட்டு என்னைய அனுப்புனார். மறுபடியும் வந்து 1500 ரியாலை பிடிப்பேங்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது மறுபடியும் ஒரு வருஷம் கழித்து இக்காமா ரினியூவல் பண்ணும்போது அந்த காசையும் பிடிப்பேன் அப்படிங்காரு. ஆகா, இவர்கிட்ட இருந்தால் நம்ம முன்னுக்கே வர முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன், மறுபடியும் ஒரு 8 மாதம் கழித்து லீவ் வந்துச்சு. லீவ் வந்தோடனே வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 நாள் லீவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அங்கேருந்து அப்புறம் ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போயிட்டு ஆக மொத்தம் இப்போ எத்தனை 8 மாதம் ஆச்சு, 4-8 மாதம் ஆயிட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சு, இன்னொரு இடத்துக்கு வந்தேன். அல்ஹசான்னு ஒரு இடத்துக்கு, தமாம்லேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே ஒரு இடத்துக்கு வந்தேன். அங்கே வந்தோடனே போகும்போதே என்ன சொன்னாங்க, வாழ்த்தி தான் அனுப்புனாங்க. இவன் போகிற இடத்துல ஒழுங்காக நிற்க மாட்டான், இவனுக்கு டயம் வந்து 8 மாதம்தான், 8 மாதத்துல இவன் திரும்ப ஊருக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி ஊரில் உள்ள ஆட்கள் சொந்தக்காரங்க நம்பி தான் என்னைய அனுப்புனாங்க. அவங்க அனுப்புனாங்க. அப்போ நான் என்ன செய்ய, தலை விதி. ஏன்னா நம்ம நேரம் அப்படி இருக்குது, நம்ம 8 மாதத்தில் போகணும்னு நம்ம நினைக்கல, நம்மளுடைய சூழ்நிலை அப்படி அமைஞ்சுது. அப்போ இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, 4 தடவை 8 மாதத்தில் வந்ததுனால இவனுக்கு 8 மாதம்தான் வெளிநாடு, அதுக்கப்புறம் இவன் இருக்க மாட்டான், ஓடி வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்தேன், அல்கசாவுக்கு வந்தேன். அங்கேயும் பிரச்சனையாகி கடைசியில் 2 மாதத்தில் மறுபடியும் திரும்ப ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போனோடனே என்ன, எப்போது 8 மாதத்துல வருவான், இப்போ 2 மாதத்துலேயே வந்து நிற்கான் அப்படின்ட்டு ரொம்ப அசிங்கமாகி போச்சு. என்னடா இது, நம்ம போகிற இடம்லாம் இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொய்த்து கிடச்சிது. கொய்த்து கிடச்சோடனே சரி இங்கே நங்கூரத்தை போட்டுட்டு சாம உட்காந்துட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வருஷத்துக்கு சாம உட்காந்துட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். 10 வருஷமாக ஒரே கம்பெனி தான், அந்த கம்பெனியில் வேலை பார்த்தேன். அப்போ எனக்கு அந்த வேலை பிடிச்சிருந்துச்சி, எந்த டென்ஷனும் இல்லை, நான் பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஊருக்கெல்லாம் கூப்பிட்டான்னா நான் இப்போ வரல அப்படிம்பேன். 4 வருஷம் முடிஞ்சு போச்சு வெளிநாட்டுக்கு வந்து. அப்போ கல்யாணம்லாம் முடியலை. 4 வருஷம் முடிஞ்சு என்னைய ஊருக்கு கூப்பிட்றாங்க, இவ்வளோ நாள் ஆகி போச்சே ஊருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் வரல அப்படிங்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு எனக்கு வந்து சவுதி அப்போ பிடிச்சிருந்துச்சி, அந்த வேலை பிடிச்சிருந்துச்சி, அந்த இடம் பிடிச்சிருந்துச்சி, எனக்கு நாட்கள் போகிறதே தெரியாமல் இருந்துச்சு. அதனால் அங்கே 10 வருஷம் என்னால் நீடிக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் குவைத்தில் 5 வருஷம் இருந்தேன். இந்த 2 இடத்துலையும் தான், உங்கள் 10 இங்கே 5, பாக்கியெல்லாம் இப்படி சில்லற சில்லறையாக போயிட்டு. அதே மாதிரி இப்போ இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் 10 வீடு மாறியாச்சு. இப்போ எல்லோரும் என்ன நினைக்காங்க, இவன் ஒரு இடத்துலையும் இருக்க மாட்டான், இவன் ஏதாவது ஒரு குறைய சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டு இப்படியே தான் போய்கிட்டே இருப்பான். இப்போ இந்த வீட்டையும் கொஞ்ச நாள் கழித்து இந்த வீடும் சரியில்லைன்னு சொல்லி, தண்ணி வரல, ரூம் சரியில்லை, அது சரியில்லைன்னு ஏதாவது குற்றம் குறைய சொல்லி இங்கேருந்து அவன் வெளியே போயிடுவான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நிறைய பேர் முடிவு பண்ணிட்டாங்க.
ஆனால் வந்து நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. எடுத்த உடனே தூக்கி தூர போட்டுட்டு அந்த அளவு தூக்கி போகிற ஆள் கிடையாது. நான் ஒன்றும் பெரிய லாடு லபக்குதாசு கிடையாது. நான் ஒரு சாதாரண ஆள் தான். ஆனாலும் நமக்கு சம்பாத்தியம் பண்ணுறது, அதனுடைய வலி வேதனை, அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு பணம் அனுப்புறது, பிள்ளை குட்டியை பார்க்குறது, இதெல்லாம் எனக்கும் அந்த பொறுப்பு அந்த கடமை எல்லாமே எனக்கு இருக்குது. ஏன்னா வயசு 50 ஆகி போச்சு. இப்போ அடுத்தவங்க புத்தி சொல்லி தான் இப்போ எனக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளே இதை உணர்ந்து எல்லாமே நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் கண்டிப்பாக இது வந்து என்னோட மெத்தனை போக்குனால நான் இதை செய்கிறேன் அப்படின்ட்டு நான் நினைக்க மாட்டேன். எனக்கு நேரம் சரியில்லை, அப்படி அமையுது அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா சரி பார்ப்போம். இந்த வீட்டில் வந்து எல்லாமே கரெக்டாக போய்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்குமே ஓகே தான், எந்த டென்ஷனும் இல்லை. கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் அது பெரிய அளவில் நமக்கு பாதிப்பு கிடையாது. நம்ம அதை கடந்து போயிடலாம். அதனால் இனிமே வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும் என்னங்கிறத பார்ப்போம், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்போதும் போல் உங்களுடைய கருத்துக்களை கமாண்டில் அள்ளி தெளிங்க. வாங்க இன்னைக்கு விழாக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
நண்பர்களே, நான் இப்போ வீட்டுக்கு வந்தேன். இப்போ நமக்கு வந்து மொதல் டியூட்டி வந்து இந்த சாண்ட்விச் வாங்க சொல்லியிருக்காங்க. சாண்ட்விச்னால் வந்து இந்த கோதுமை மாவு இருக்குல்ல, அதில் ஏற்கனவே அவங்க உருண்டை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த உருளையை வச்சு லைட்டாக அந்த சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டிட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அந்த தகினான்னு சொல்லிட்டு ஒரு கிரீம் இருக்குது. அந்த கிரீமை நல்லா குளிர தடவிட்டாங்க. தடவுனதுக்கப்புறம் இது வந்து இந்த மேலே போடுறது வந்து மசருல்லா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சீஸ், இது சீஸ், அந்த துருவன சீஸ் இது. இது ரெண்டும் தான். இது வந்து நல்லா இது எவ்வளோ தெரியுமா, நம்ம ஊர் காசுக்கு வந்து 340 ரூபா, அவ்வளோதான். ரெண்டையும் வச்சு அப்படியே பேஸ்ட்டு போட்டு ஃபெவிக்கால் போட்டு ஒட்டின மாதிரி ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு இப்போ வந்து இது பார்த்தா ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக காணாது. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு ஆள் வந்து 4-5 சாப்பிட்லாம், அந்தளவுக்கு தேவைப்படும். ஆனால் வந்து அதுக்கு மேலே பாருங்கள், அந்த எள்ளு மாதிரி ஒரு பொடி மாதிரி தூவிட்டாங்க. இந்த இருக்குல்ல வெள்ளை எள்ளு, இந்த பக்கம் கருப்பு எள்ளு, இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் மேலே தூவிட்டு இப்போ இந்த அடுப்பை வந்து இப்போ நம்ம வந்ததுக்கப்புறம் தான் அடுப்பே பற்ற வைக்காங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஆளாக தான் வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த கடையிலுமே கூட்டமே கிடையாது. அதனால் நம்ம இப்போ வந்ததுக்கப்புறம் தான் அவர் அடுப்பை பற்ற வச்சு இப்போ ஹீட் பண்ணுறாரு. இப்போ ஹீட் ஆச்சுன்னு சொன்னால் உள்ளே அந்த பானை மாதிரி இருக்குல்ல, அது நல்லா ஹீட் ஆயிரும். அப்போ இப்போது ஒரு அடி அடித்து அதை அப்படியே பிடிச்சிக்கணும் நல்லா. அப்புறம் அந்த ஹீட்டில் வந்து உள் பக்கமும் வந்துடும், வெளி பக்கமும் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு நீளமாக இதே மாதிரி ஒரு கம்பியை வச்சு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. இந்த இருக்குல்ல, இது காஞ்ச கருவாடு மாதிரி வந்துடும். உள்ளே அந்த சீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி ஜூஸ் மாதிரி ஆகிட்டு அவ்வளோதான். இதை அப்படியே பேப்பரில் சுற்றி வச்சு கொடுத்துருவாங்க. இதுக்கு இது எவ்வளோ நம்ம அங்கே உள்ள பைசாவுக்கு வந்து 15 ரியால். 15 ரியால் நம்மளை மாதிரி ஆள் சாப்பிட முடியுமா? இது 15 ரியால் கொடுத்து காலையில் இது பிரேக்ஃபாஸ்ட்டு, அது வயிற்றுக்கும் காணாது.
போட்டு அதுக்கு ஒரு கவர்லாம் போட்டு நல்லா பக்காவாக பேக் பண்ணி தந்துடுவாங்க. சரி, இப்போ நம்ம இதை வீட்டில் கொண்டு போய் கொடுப்போம். நீங்கள் வந்து அரபிக்காரங்க நாஷ்டா இப்போ பார்த்தீங்க. இது நம்ம இந்தியாக்காரங்க நாஷ்டா. இந்த ரொட்டி வந்து 1 ரியால். அது எவ்வளோ? 15 ரியால். 15 ரியால் எங்கே கிடக்கு? 1 ரியால் எங்கே கிடக்கு? இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுலேயுமே அந்த கருப்பு எள்ளு கொஞ்சம் போல் தூவியிருக்காங்க. இது வந்து எமினி பரோட்டான்னு சொல்லுவாங்க. நான் வந்து சாம்பார் வச்சுருந்தேன்ல, அது இருக்குது. ஒரு சாம்பார் வச்சோம்னா புளி ஊற்றி வைப்பேன், 2 நாளைக்கு அது பாட்டுக்கு இருக்கும். காலையில் நாஷ்டாக்கும் கொஞ்சம் போல் ஊற்றி இந்த மாதிரி பரோட்டா. இது நல்ல இந்த பரோட்டா நல்லா வித்தியாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பரோட்டா ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதை வச்சு தான், இது மொறு மொறுன்னு இருக்கும், இதை வச்சு தான் இப்போ சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து சாம்பார் இருக்குது. அதனால் வந்து கோதுமை ரொட்டி வாங்கலான்ட்டு இப்போது போய்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு சின்ன கடையில் வந்து உள்ள ரொட்டி போடுவாங்க. கோதுமை ரொட்டி, சாதா ரொட்டி, 2 ரொட்டியும் போடுவாங்க. அதாவது எண்ணெய் இல்லாத ரொட்டி, எண்ணெயெல்லாம் போட மாட்டாங்க. அந்த ரொட்டி வந்து ரொம்ப சூப்பர், அதாவது நல்ல சத்தான ரொட்டி. அதுதான் இப்போ வாங்க போகிறேன். அதாவது நான் வந்து எப்போதுமே சோறு சாப்பிடுவேன்னு சொல்ல முடியாது. நிறைய நேரம் நான் ரொட்டி சாப்பிடுவேன். எனக்கு வந்து ரொட்டி ரொம்ப பிடிக்கும். இங்கே வெளிநாட்டுக்கு வந்தேன்னு சொன்னால் அந்த நம்ம வந்து இங்கே உள்ள அந்த உப்பில்லாத அந்த ரொட்டி இருக்குது பாருங்க, அதை சாப்பிட்றதுக்கு நம்ம பழகிக்கணும். அது வந்து நமக்கு வந்து செலவுகளை கட்டுப்படுத்தும். அதே மாதிரி நம்மளுடைய வேலையும் வந்து சுருக்கமாக முடிஞ்சிடும். இப்போ நம்ம சோறாக்குறதா இருந்தால் நம்ம அரிசியை கழுவணும், அதுக்கப்புறம் அதை கொதிக்க விடணும், அதுக்கப்புறம் உப்பு போடணும், அதுக்கப்புறம் வெந்துட்டா வேகலையான்னு பார்க்கணும். இப்படி அது பின்னாடி கொஞ்சம் நேரம் நம்ம செலவழிக்கணும். இந்த கடைக்கு வந்து இந்த ரொட்டி வாங்கினோன்னு வைங்களேன், ரொம்ப ஈஸியாக போயிடும். இப்போ ஒரு ரியாலுக்கு வந்து 4 ரொட்டி கொடுப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் வந்து 2 ரொட்டி போதும். இப்போ நான் 2 ரொட்டியை சாப்பிட்டுட்டு 2 ரொட்டியை ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் நாளை காலையில் அந்த ரொட்டியை எடுத்து அந்த கேஸ் அடுப்புக்கு மேலே லைட்டாக தீயை வச்சுட்டு 2 பக்கம் இப்படி பெரட்டி எடுத்தோம்னு சொன்னால் மறுபடியும் அந்த ரொட்டி வந்து புதுசாயிரும், ஃப்ரெஷ் ஆயிரும். அப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம லைஃப் வந்து அந்த மாதிரி தான் போகும். இன்னொரு நண்பர் இருக்கார், அவருக்கு வந்து ரொட்டியை பிடிக்காது. அவர் விடிய காலையிலே பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சோறு தான் திம்பார். சோறு, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் ஏதாவது கிழங்கு வச்சு ஒரு குழம்பு மாதிரி புளி குழம்பு ஏதாவது வச்சுருந்தோம்னா விடிய காலையிலே சோறு திங்க ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி ஆள். விடிய காலையில் சோறு இல்லாட்டா ஆக்கி அதை ரெடி பண்ணி அப்போ கூட அவர் சோறு தான் சாப்பிடுவார். ரொட்டி அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு கிட்டத்தட்ட வந்து 5 வருஷத்துக்கு பக்கம் ஆகிப்போச்சு. ஆனால் ரொட்டி அவருக்கு பிடிக்காது. அப்போ ரொட்டி வந்து நம்ம பழகிட்டோம்னு சொன்னால் ரொட்டி வந்து நமக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த தொப்பையெல்லாம் வந்து போடாது உங்களுக்கு அதிகமாட்டு. இப்போ நம்ம சோறு சாப்பிட்றதுனால கொஞ்சம் சோறு நம்ம ஹெவியாக சாப்பிட்டோம்னா சீக்கிரமே வந்து ஒரு மாதத்துலேயே தொப்பை விழுந்துடும். இந்த ரொட்டியில் வந்து தொப்பை விழாது. இந்த காருக்கு கூலிங் ஃபிலிம் ஒட்டுற கடை, இவங்களுக்கெல்லாம் வந்து கார் வந்தால் தான் அவங்களுக்கு வேலை. இல்லைன்னா இப்படி தான் வெளியே வெயிட் பண்ணி கார் வருமானு வெயிட் பண்ணி காத்திருப்பாங்க.
முன்னாடி
குவைத்துக்கு போன புதுசில் இந்த ரொட்டிக்கு ஒரு கதை நடந்துச்சு. அதாவது இந்த தமீஸ் ரொட்டின்னு சொல்லுவாங்க, அது நல்லா பெருசாக இருக்கும். இப்போ நான் வாங்குகிற ரொட்டி அந்த ரொட்டி இல்லை, அது வந்து இது வந்து ஒரு ரியாலுக்கு 4, அது வந்து ஒரு ரியாலுக்கு 1 தான் தருவாங்க. அது நல்லா பெருசாக நல்லா தடிமனாக இருக்கும். அப்போ அந்த ரொட்டி வாங்குறதுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது அங்கே குவைத்தில் உள்ள பைசா அது எவ்வளோ, 20 ஃபில்ஸு. நம்ம ஊர் காசு பார்த்திங்கன்னா 4 ரியால் தான் வரும், 4 ரூபா தான் வரும். அப்போ அந்த ரொட்டி வாங்குறதுக்காக வேண்டி 5 கிலோமீட்ரு போகணும், 5 கிலோமீட்ரு வரணும். இந்த 5 கிலோமீட்டருக்கு 15 வேகத்தடை இருக்கும். அப்போது போகும்போது 15, வரும்போது 15, மொத்தம் 30 வேகத்தடையில் நம்ம ஏறி ஏறி இறங்கி போகணும். அப்போ குறுக்கு எந்த அளவுக்கு வலிக்கும்னு பாருங்கள். இப்போ இந்த கம்பு இருக்குது பாருங்கள், இந்த பிளேட்டில் வந்து ஒரே டயத்தில் 4 ரொட்டி மாவை போட்டு உள்ளே கம்பை வச்சு ஒரு தள்ளு தள்ளி விட்ருவார். அது உள்ளே போய் அப்படியே அந்த கல்லில் போய் உட்காந்துரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் ஏற்கனவே சூடாக இருக்கும், மேலேருந்து வெக்க அடிக்கும். அப்போ இந்த ரொட்டி வந்து காற்றடைச்ச மாதிரி இப்படி ஊதி அழகாட்டு வந்துடும். அது அந்த ப்ளோவர் வச்சுருக்காங்க, அந்த தீயை வந்து வேகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. இதில் பார்த்திங்கன்னா வந்து 2 வகையான ரொட்டி இருக்கும். ஒன்று வந்து சாதா மாவில் அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து சாதா மாவில் உள்ள ரொட்டி, இது வந்து கோதுமை மாவில் உள்ள ரொட்டி. இப்போ நம்ம வந்து ரெண்டுமே வந்து ஒரே அமௌண்ட்டு தான், ரெண்டுமே 4 நாள் கிடைக்கும். இப்போ நம்ம அதில் அந்த கோதுமை மாவில் உள்ள ரொட்டி தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இங்கே வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட டைம் தான் வேலை பார்ப்பாங்க, அந்த நேரம் மட்டும் ஆட்கள் இருக்கும். மற்ற நேரம் ஃபுல்லாக வந்து நம்மளே செல்ஃபாட்டு எடுத்துக்கிட வேண்டியதான். இப்போ இந்த கவர் வச்சுருக்காங்களா, இதில் இப்போ 4 போட்டு வாங்கிட்டு போகலாம். ஆனால் வந்து இந்த சூட்டுக்கு வந்து ஒரு மாதிரி உள்ள ஆவி அடிக்கும். அதனால் நம்ம இந்த ப்ரௌன் கலரில் 4 ரொட்டியை எடுத்தாச்சு. போகும்போது ஒரு 2-3 முட்டை எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏன்னா அந்த முட்டைக்கு ரெண்டாவது திரும்ப வர வேண்டியிருக்கும். முட்டை வந்து நாளைக்கு தேவைப்படும். அப்போ இப்போ கதைக்கு வருவோம். அப்போது நம்ம லோக்கலில் போகிறதுங்கிறது 5 கிலோமீட்ரு போகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். லாங்கில் நம்ம 100 கிலோமீட்ரு 150 கிலோமீட்ரு நம்ம உடம்பு வசதி இல்லாமல் போயிட்டு வந்துடலாம். ஏன்னா லோக்கலில் போகிறது தான் கஷ்டம். லோக்கலில் ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக போகணும், அதுவும் இல்லாமல் வேகத்தடை நிறைய வரும். அதுதான் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குமே தவிர லாங்கில்னா ஒரு 100 120 அது பாட்டுக்கு அடித்து ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் நம்ம போயிடலாம். அப்போ நான் யோசிக்கிறேன், நம்மளை எதுக்கு இவ்வளோ தூரம் போய் ரொட்டி வாங்க சொல்கிறாங்க? நம்ம வீட்டுக்கிட்டே ரொட்டி கடை இருக்குது, நடந்து போகிற தூரத்தில் இருக்குது, எதுக்கு நம்ம அவ்வளோ தூரம் போய் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒருவேளை அங்கே உள்ள ரொட்டி தான் நல்லா இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நானும் முதல்ல பைத்தியாரதனமாக வாங்கி கொடுத்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன், இது நமக்கு வேலைக்கு ஆகாது, நமக்கு குறுக்கு வழி ரொம்ப, இந்த ரொட்டிக்காக வேண்டி அவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் இருக்கு பாருங்க ரொட்டி, கார் எடுத்துகிட்டு போய் அதனால் சும்மா அப்படியே சுற்றிட்டு அந்த ரொட்டியை வாங்கி கொண்டு ஒரு நாள் கொடுத்தேன். கொடுத்தோன்னே அவங்க ஒன்றுமே சொல்லலை. இந்த பால் பாருங்கள், இங்கே வந்து 2 வகையான பால் இருக்குது. அதாவது ஃபுல் பேட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க, அதாவது கொழுப்பு சத்து உள்ள பால். அதே மாதிரி உங்களுக்கு வந்து லோ ஃபேட்டுன்னு சொல்லி இந்த சிவப்பு கலரில் இருக்குது பாருங்கள், இது வந்து லோ ஃபேட்டு, கொழுப்பு சத்து கம்மியான உள்ள பால். இப்போ தண்ணியிலேயுமே வந்து 2 வகையான தண்ணி வந்துருச்சு.
அதாவது சோடியம், லோ சோடியம், சோடியம் உள்ள தண்ணி, அந்த மாதிரி இப்போ எல்லாத்துலேயுமே தனித்தனியாக பிரித்து பிரித்து கொண்டு வந்து வியாபாரத்தை பெருக்கிட்டாங்க. நான்லாம் சின்ன வயசில் இந்த பஞ்சாயத்து போர்டில் தெருவில் பைப்பு போட்டிருப்பாங்க, அந்த தண்ணியை குடித்து தான் நானும் வளர்ந்தேன். நோயும் வரல, ஒன்றும் வரல, நல்லா தான் இருந்தோம். இப்போ தான் எல்லாம் விதவிதமாக புதுசு புதுசாக எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ நான் அந்த ரொட்டி வாங்கி ஒரு நாள் கொண்டு கொடுத்தேன். கொடுத்த உடனே அவங்க வந்து அந்தால பார்த்தாங்க, என்னடா இது கார் வீட்டிலே நிற்கிது, இவன் போய் டக்குன்னு போய் ரொட்டி வாங்கிட்டு வந்துட்டானே, அவங்க வீட்டில் கேமராலாம் இருக்கும்ல, அதில் பார்த்து இந்த ரொட்டி எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் அந்த பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, நீ அங்கே போய் வாங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொல்லிட்டேன், அதாவது மேடம் நீங்கள் சொன்ன அந்த சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள ஆள் வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்துட்டார். இப்போ அவர் இந்த ரொட்டி கடையில், நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள ரொட்டி கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அவங்க போடுற ரொட்டி அவ்வளோவாட்டு டேஸ்ட் இல்லை, அதனால் நான் இவர்கிட்ட வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் நான் வீட்டு பக்கத்தில் உள்ள ரொட்டி கடையில் தான் அவங்களுக்கு ரொட்டி வாங்கி கொடுப்பேன். வாழைப்பழம் வாங்கலான்னு பார்த்தேன். ஒரு கிலோ 7 ரியாலாம். நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா 140 ரூபா வருது. ஒரு 4 பழம் 5 பழம் தான் இருக்கும். 140 ரூபாய்க்கு 4 பழம் பாருங்கள். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் எப்போதும் போல் லைக்கை மறக்காமல் அமைக்கிட்டு போயிருங்க.